வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வந்து வித்தியாசமான முறையில் செய்ய போகிறேன். அது வந்து பருப்புலாம் போடாமல், மசாலா ஐட்டம்லாம் போடாமல் மைல்டாக நல்லாயிருக்கும் அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸோடையும் வச்சு சாப்பிட்லாம். இது எல்லா காயும் போட்டு நம்ம அதை செய்ய போகிறோம். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம், வாங்க. இப்போ வானல் ஹீட் ஆகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா படபடன்னு பொரியட்டும். அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம். எல்லாம் நல்லா பொரிய விட்டு ரெண்டு வெ பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, அதை அப்படியே நல்லா நைய நைய தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதை வந்து அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு வதக்கிக்கிங்க, இல்லைன்னா அது வந்து சட்டுன்னு கருகுனா மாதிரி ஆகிடும். ஆனால் வெங்காயம் வந்து வேகாது உங்களுக்கு. அதனால் சிம்மிலே வச்சு வெங்காயத்தை வதக்கி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் நல்லா பொரிய விட்டு ஒரு நல்லா இவ்வளோ பெரிய பெரிய சைஸு தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் விட்டுடுவோம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும். இது நல்லா தக்காளிலாம் மசிய வெந்துடுச்சு. இதில் நம்ம வந்து மசாலா பொருள்லாம் சேர்த்துருவோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து தனி மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூனு மல்லித்தூள். மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள் ரெண்டரை, சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இது நான் வந்து எல்லாமே அளவு சின்ன ஸ்பூனு தான், அதனால தான் இதில் ஒன்று ஒன்று சேர்த்துட்டு மிளகு வந்து கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கறியை விடாத நல்லா வதக்கிக்கிங்க. சும்மா லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இந்த குழம்புக்கு வந்து நான் காய் வந்து கேரட், அவரைக்காய், முள்ளங்கி, சவுச்சவ், பீன்ஸு, உருளைக்கிழங்கு. உங்கள்கிட்ட இன்னும் நிறைய காய் இருந்ததுன்னா எல்லாமே சேர்த்துக்கலாம் இந்த குழம்புக்கு. நான் இருக்கிற காயை வச்சு இப்போ இதை சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவிலே நம்ம அந்த காயெல்லாம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். கேரட், அவரைக்காய் கண்டிப்பாக அந்த குழம்புக்கு அவரைக்காய் சேருங்க, அதுதான் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். அப்புறம் முள்ளங்கி, சவ் சவ், பீன்ஸு, அப்புறம் கடைசியாக உருளைக்கிழங்கு. நீங்கள் வேணும்னா நிறையா காய் இருந்ததுன்னா எல்லாமே சேர்த்துக்கலாம், அதில் நல்லாயிருக்கும் அந்த குழம்புக்கு. இதை நல்லா அந்த மசாலாவோடையே கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ நல்லா மசாலாவோட ஒரு கால்வாசி வெந்துடுச்சு. அதுக்கு தண்ணி சேர்த்துப்போம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு தீயை கூடுதலாக வச்சுக்கிங்க. அப்போ தான் காய் நல்லா உடனே வேகும். இல்லைன்னா அப்படியே சிம்மில் வச்சோம்னா அப்படியே மறுத்து போன மாதிரி வேகாது. நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறதுனால. இதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்கேன், இப்போ கொஞ்சமாக சேர்த்துப்போம். பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு மூடி போட்டு மூடி விட்டுரும். இது நல்லா சலசலன்னு ரெண்டு மூணு கொதி வந்துட்டு காயும் வெந்துக்கிட்டு இருக்கு. இது அப்படியே வேகட்டும். இப்போ அதுக்கு கொஞ்சமாக நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி இருக்கும் தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். இது ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகா. இதில் ஒரு அரை ஸ்பூன் கசகசா, ஒரு மூணு முந்திரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் அதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதை நம்ம வந்து குழம்புல சேர்த்துருவோம். நல்லா தேங்காவை சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கலரி கொடுத்துக்குங்க. இதில் வந்து கசகசா, முந்திரி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சலசலன்னு ஒரு கொதி வந்துட்டு நம்ம தேங்காய் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா கம கமன்னு. இப்போ இந்த குழம்பு வந்து நம்ம சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இது ஒரு வித்தியாசமான குழம்பு தான் இது. நான் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா இருக்குது.
இதில் கொஞ்சமாக ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து புளிப்புக்கு வந்து நம்ம எதுவுமே சேர்க்கல, தக்காளியை தவிர. தக்காளி சேர்த்தாலும் இந்த லெமன் புளிப்பு சேர்க்கும்போது அது இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்குங்க. கடைசியாக தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அதை பிழிஞ்சு விடணும், இல்லைன்னா கசப்பு ஏறிடும். பொடியாக கட் பண்ண மல்லி. அவ்வளோதாங்க, இப்போ குழம்பு ரெடிங்க. அவ்வளோதான், இப்போ குழம்பு சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. எல்லா காயும் சேர்த்து ஒரு வித்தியாசமான முறையில் இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.